ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய 2025, இந்த 2025 யாருக்கெல்லாம் JACKPOT அடிக்க போகுது, அதாவது எந்தெந்த ராசிகளுக்கு JACKPOT யோகம் உண்டு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அது என்னங்க JACKPOT யோகம் அப்படின்னா, திடீர் பண வரவு, அதிகப்படியான பண வரவு. ஸோ இதை தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது ஒரு லெட்டர் எழுதும்போது இப்படிக்குன்னு போட்டு எழுதுறது ஒரு வழக்கம். ஸோ அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வர கன்சல்டேஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா, கடந்த ஒரு 1-2 மாதமாக வர கன்சல்டேஷனில் எல்லாருக்கும் அவங்களோட கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த 2025 எப்படி இருக்கும் சார், என்னோட ராசிக்கு என்னோட ஜாதகத்துக்கு 2025 எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாரும் கேட்குறாங்க கன்சல்டேஷனில் வரவங்க. ஸோ அந்த கேள்வி வந்து உங்களுக்கும் இருக்கும். ஸோ அதனால் எல்லா ராசிகளுக்கும் திடீர் பண வரவு, குறிப்பாக எந்தெந்த ராசிகளுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் இப்போ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதில் முதல்ல முக்கியமான விஷயம், ஸோ எந்தெந்த ராசிகளுக்கு திடீர் பணவரவு அதிகம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் முதன்மையானது ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க. அதாவது ஒன்று நீங்கள் ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ராசியாக இருந்தாலும் ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்தால் கூட பரவாயில்ல. ஏன் உங்களுக்கு இந்த 2025 சூப்பரான பீரியட், திடீர் பண வரவு, அதிக பண வரவு, தனவரவு ஏன் வரும் அப்படின்னா, இது எல்லாமே நான் எதை மையமாக வச்சு சொல்கிறேன்னா, தனக்காரகன் குருவை வச்சு சொல்கிறேன். ஏன்னா திடீர்னு ஒரு பணம், ஒரு பெரிய அமௌண்ட்டு, நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய லெவலுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடைக்குதுன்னா அதுக்கு எல்லாமே குரு தான் காரணம். நம்ம அன்றாடைய தேவைக்கு தினமும் வந்து செலவு பண்ணுறதுக்கு மாதம் மாதம் செலவுக்கு வர காசெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் சொல்லலாம், பேக்கெட் மணி அதெல்லாம் சுக்கிரன். ஆனால் ஒரு பெரிய அமௌண்ட்டு, ஒரு வீடு வாங்குகிற லெவலுக்கு ஒரு பணம் வர்றது, ஏதாவது ஒரு சொத்தை விற்று ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடைக்கிறது, அந்த மாதிரி பெரிய அமௌண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா குரு தான். ஏன்னா குரு தான் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் தனக்காரகன் சொல்லுவோம். ஸோ அந்த தனக்காரகன் ரிஷபத்துக்கு எங்கே இருக்கார் அப்படின்னா ரிஷப ராசிலேயே இப்போ இருக்கார். ஆனால் தனக்காரகன் ஏப்ரல் மாதம் பயிற்சி ஆகிறார். ஏப்ரலில் பயிற்சி ஆன உடனே அவர் எங்கே போகிறாரு, ரெண்டாம் வீடு தனஸ்தானத்துக்கே போயிடுறார். ஸோ ரிஷபத்துக்கு தனஸ்தானத்தில் தனக்காரகன் குருவே போகிறார் ஏப்ரலுக்கு மேலே. ஸோ ஏப்ரல் வரைக்குமே டைம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா ராசியில் குரு இருக்கிறதுனால, தனக்காரகன் ராசிலேயே இருக்கிறதுனால எந்த முயற்சி எடுத்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் பணம் வந்துடும்.
ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய அமௌண்ட்டு வர்றதுக்கு யோகம் உண்டு. அது ஏப்ரல் வரைக்குமே யோகம் இருக்குது. ஏப்ரலுக்கு மேலே இன்னும் சிறப்பாக இருக்குது. ஏன்னா தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஸோ இவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிம்ம ராசிக்கு சொல்லலாம். சிம்மத்துக்கு என்னங்க நடக்குது அப்படின்னா, சிம்மத்துக்கு லாபஸ்தானத்திலே குரு வர்றார். இப்போ தொழில் ஸ்தானத்தில் குரு இருக்கார் ஏப்ரல் வரைக்கும். ஏப்ரலில் குரு பயிற்சி ஆகும். குரு வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு கரெக்டாக வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு போவார். ஏப்ரல் மாதத்துக்கு மேலே நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அதாவது லாபஸ்தானம் அப்படிங்கிறது ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பாவம். ஏன்னா லாபஸ்தானத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாட்டாலே ஏதோ ஒரு விதத்தில் வருமானம் வந்துடும். லாபஸ்தானத்தில் அதிகமான கிரகங்கள் இருந்தால் அது யோகமான ஜாதகம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அவங்க வாழ்க்கையில் ஆசைப்படுற எல்லாமே கிடைக்கும், எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய லெவலில் இவங்க இருப்பாங்க. ஸோ அந்த லாபஸ்தானத்தில் தனக்காரகன் வராங்க சிம்மத்துக்கு. சிம்மத்துக்கு பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதியும் குரு தான். ஸோ அவர் லாபஸ்தானத்துக்கு வர்றது இன்னும் நல்ல யோகமான விஷயம். ஏன்னா லாபஸ்தானத்துலேருந்து அவர் தன்னோட வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்ப்பார். ஸோ அதனால் முன் ஜென்மத்தில் நம்ம எந்த ஒரு நல்வினைகள் தீவினைகள் எது செஞ்சிருந்தாலும் அது ரெண்டுமே எடுத்துகிட்டு வந்து எங்கே வைப்பாங்க அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வைப்பாங்க. அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு வந்து ஏழாம் பார்வையாக பார்க்கும். ஸோ குரு இருக்கிற வீடை விட அதோட பார்வை ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ வந்து சிம்மத்துக்கு என்ன பண்ணுது, இருக்கிற பாவத்தையும் அது இயக்கணும். ஸோ லாப பாவத்தையும் இயக்குது, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. ஸோ அதனால் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க எல்லாருக்குமே டெஃபினட்டாக JACKPOT அடிக்கக்கூடிய யோகம் உண்டு. ஸோ இப்போ வெளியூரில் ஏதாவது இருக்கீங்க இல்லை வெளிநாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள்லாம் தாராளம் இந்த 2025 லாட்ரி டிக்கெட் வாங்கலாம். அது குறிப்பாக ஏப்ரல் மாதத்துக்கு மேலே ட்ரை பண்ணுறது பெட்டர். ஏன்னா அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொழில் பாவத்தில் தான் குரு இருப்பார். ஏப்ரலில் குரு பயிற்சி ஆகும். அதுக்கப்புறமேட்டு தான் அவர் வந்து லாப பாவத்தில் போவார். ஸோ லாபஸ்தானத்தில் குரு போனதுக்கப்புறமேட்டு திடீர் அதிர்ஷ்டம் சிம்ம ராசிக்கு எதிர்பார்க்கலாம். அதாவது உங்கள் வாழ்க்கையை ஒரே நைட்டில் டோட்டலாக சேஞ்ச் பண்ணிடுவார். ஸோ அது வந்து குருவோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ இது சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கும் பொருந்தும், சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் டெஃபினட்டாக பொருந்தும். அதுக்கு அடுத்தது யாருக்குங்க டைம் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கன்னி ராசிக்கும் சரி, கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி நல்ல யோகமான பீரியட். காரணம் என்ன அப்படின்னா கன்னிக்கு இப்போ பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறது மிக ராஜயோக பலன்களை கொடுக்கும்.
அது மட்டும் இல்லாமல் ஏப்ரலுக்கு மேலே தொழில் பாவத்தில் போகிறார். இப்போ தொழில் ஸ்தானத்தில் குரு போகிறது ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து 10ல் குரு இருக்கக்கூடாது, நல்லதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது யதார்த்தம் கிடையாது. 10ல் குரு போகும்போது தான் நிறைய பேருக்கு பெரிய பதவி கிடைக்கும், பெரிய செல்வந்தராக ஆவாங்க. திடீர்னு வந்து ஒரு பெரிய ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா பெரிய ப்ராஜெக்ட் வரும். ஸோ அது மாதிரி திடீர்னு கையில் பணப்புழக்கம் அதிகமாக வரும். ஏன்னா குரு வந்து தனக்காரகன். ஸோ தனக்காரகன் தொழில் பாவத்தில் போகிறதுனால தொழில் மூலியமாக அதிகப்படியான வருமானத்தை சம்பாதிப்பீங்க. நீங்கள் எந்த தொழில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வழக்கமாக வந்து ஒரு மாதம் ஒரு 50,000 ரூபா வந்தால் போதும் அப்படின்னு இருக்கிறவங்க கூட திடீர்னு எதிர்பார்க்காம அதை விட ஒரு 10 மடங்கு அதிகமாக இன்னொரு ஒரு சைபர் வந்து எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி பெரிய லெவலுக்கு கூட வருமானத்தை கொடுக்கக்கூடியது குரு தான். ஏன்னா அவர் 10ஆம் பாவம் தொழில் பாவத்தில் இருப்பார். தொழில் ஸ்தானம் 10ல் ஒரு பாவியாவது இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க ஜோசியத்தில். ஏன்னா 10ல் ஏன் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னா அதுதான் தொழில் பாவம். 10ல் ஏதாவது ஒரு கிரகம் வந்துட்டால் இந்த பாவி தொழில் பண்ணி பொழைச்சிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் 10ல் பாவி கிடையாது. ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சுப கிரகம் குருவே இருக்கார். ஸோ அதனால் கன்னி ராசிக்காரங்களுக்கு நீங்கள் தொழிலில் என்ன முயற்சி எடுத்தாலும் இந்த 2025 ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான காலகட்டம். ஸோ அது மட்டும் இல்லாமல் குருவுடைய திருஷ்டி பார்வை ரொம்ப முக்கியம். குரு எங்கே பார்க்குறாரு? 10ஆம் பாவத்திலேருந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. சுகஸ்தானம்னா என்ன? 4ஆம் வீடு. அதில் என்னெல்லாம் இருக்குது? சொத்து சுகங்கள், வீடு, வண்டி வாகனங்கள் எல்லாமே அதில் தான். ஸோ அப்போ வந்து தொழில் மூலிமா நல்ல லாபம் சம்பாதிப்பீங்க. அந்த லாபத்தை வச்சு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்க இந்த வருடம் முழுக்க ஏதாவது வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, ஏதாவது சொத்து நிலம் வாங்குறது, இல்லை ஏதாவது ஒரு வண்டி, சாதாரண ஒரு பைக் வச்சுருக்கிறவர் ஒரு கார் வாங்குவார், ஒரு காரில் இருக்கிறவர் அதை விட ப்ரீமியம் செக்மெண்ட்டு, அதை விட அடுத்த கட்ட ஒரு பெரிய லெவலில் கார் வாங்குவார். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய சுகத்தை ஏற்றுவீங்க. அது காரணம் என்ன அப்படின்னா குருவுடைய பார்வை விழுது. குரு வந்து எந்த வீட்டை பார்க்குறாரோ அந்த வீட்டை அதிகப்படியாக வளர்த்தி விடுவார். ஸோ அதனால் கன்னிராசிக்கு இந்த குருவுடைய திருஷ்டி ரொம்ப நல்லது. ஸோ தன்னுடைய 7ஆம் பார்வையாக உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால சுகத்தை ஏற்றுவார். அதில் எந்த வித சந்தேகமும் வேண்டாம். ஸோ இந்த மாதிரி சூப்பரான காலகட்டமாகவே இருக்கும். அதுக்கு அடுத்தது யாருக்கு நல்ல ராஜபோகமான அந்த JACKPOT யோகம் உண்டு அப்படின்னா கண்டிப்பாக துலா ராசிக்கும் சொல்லலாம். துலா ராசிக்கு எதனால் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வந்து ஏப்ரல் மாதம் பெயர்ச்சி ஆகி உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுறார். அது பாக்கியஸ்தானம் அப்படின்னாலே ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஸ்தானம்.
அது என்னங்க பாக்கியஸ்தானம் அப்படின்னா, முன் ஜென்மத்தில் நாம் நல்வினைகளும் செஞ்சுருப்போம், தீவினைகளும் செஞ்சுருப்போம். அது எல்லாத்துலேயுமே முக்கியமான விஷயம் நல்ல வினைகள், நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து எங்கே வைப்போம் அப்படின்னா அதுதான் பாக்கியஸ்தானத்தில் போட்டு பூட்டி வைப்பாங்க. அதாவது இது என்ன கணக்குனா, இப்போது நம்ம பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ காசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது தனியாக காட்டும். உங்களோட லயபிலிட்டிஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அது தனியாக காட்டும். லயபிலிட்டிஸ்னால் நீங்கள் அந்த பேங்க்கில் ஏதாவது கடன் வாங்கியிருக்கீங்க, ஏதாவது விஷயம் இருக்குது அப்படி இப்படின்னா நீங்கள் கொடுக்க வேண்டிய பணம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அது தனியாக காட்டும். ஸோ ரெண்டுமே ஒரே அக்கௌண்ட் தான், ஒரே அக்கௌண்ட்டில் தனித்தனியான விஷயங்கள் காட்டும். ஸோ அதே மாதிரி தான் ஜாதகத்தில் எல்லாத்துக்கும் கட்டம் இருக்கும். ஸோ அந்த கட்டத்தில் நம்ம முன்ஜென்ம நல்வினைகளுக்கு உண்டான பலன்கள் எல்லாத்தையும் எடுத்து எங்கே வைப்பாங்க அப்படின்னா அதை எல்லாமே பாக்கியஸ்தானத்தில் வைப்பாங்க. ஸோ அந்த பாக்கியஸ்தானத்தில் நாம் செஞ்ச முன்ஜென்மத்தில் செஞ்ச நல்ல பலன்கள் எல்லாமே அங்கே தான் இருக்குது. ஸோ அதற்குண்டான வினை பயன்கள் எப்போ கிடைக்கும் அப்படின்னா, அந்த பாக்கியஸ்தானத்தில் ஏதாவது சுப கிரகம் நல்ல கிரகம் போகும்போது அங்கே இருக்கக்கூடிய பாக்கியத்தை அனுபவிக்கிறதுக்கு யோகம் உண்டு. ஸோ இப்போ உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் இந்த ஏப்ரலுக்கு மேலே குரு போயிடுறார். குரு போயிட்டு அங்கே ஒரு வருஷம் அங்கே தான் இருப்பார். ஸோ அதனால் துளாராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பாக்கியங்களை நீங்கள் அனுபவிப்பீங்க. அது வந்து தனக்காரகன் பாக்கியஸ்தானத்திலேருந்து உங்களுக்கு அதிகப்படியான தனத்தை கொடுப்பார். அதில் எந்த லெவலுக்கும் சந்தேகம் வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் குருவுடைய பார்வை, அஞ்சாம் பார்வை வந்து உங்கள் ராசி மேலேயே விழும். அதாவது குரு எதை பார்க்குறாரோ அதை வளர்த்து விடுவார். உங்களுக்கு ராசியவே பார்க்குறாரு, அதாவது உங்களையே பார்க்குறாரு. ஸோ உங்களையே பார்க்கும்போது குருவுடைய முழு சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது குரு பார்வை வந்து ரொம்ப முக்கியமான பார்வை. இப்போ வந்து ஒரு கடன் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு பேங்க்குக்கு போகிறீங்க. அந்த பேங்க்கில் வேலை இருக்கிற பேங்க் மேனேஜரே உங்களுக்கு வந்து ரொம்ப நெருங்கியவர், ரொம்ப தெரிஞ்சவர், ரொம்ப தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னா அங்கே போனோன்னே வேலை எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடும். ஏதாவது ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் டாக்குமெண்ட் சரியில்லை அப்படின்னா கூட அவர் அட்ஜஸ்ட் பண்ணிப்பார். சரி பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் விடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்போ வாங்கி கொடுத்துருவார் லோன். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம், நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, நமக்கு வேண்டியவங்க அந்த இடத்துல ஒரு பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட ஒரு சில குறைகள் இருந்தாலும் அதை வந்து மீறி அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான். ஸோ அப்போ குருவுடைய பார்வை ராசி மேலேயே விழுறதுனால குரு ஏதாவது ஒரு விஷயத்தில் முழுசாகவே சப்போர்ட் பண்ணதுக்கு ரெடியாக இருக்கார். நீங்கள் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா முயற்சி எடுத்தால் போதும். முயற்சி எடுத்தாலே குருவோட சப்போர்ட்டு முழுசாக இருக்குது. ஸோ அதனால் ஏதாவது ட்ரை பண்ணணும். எனக்கு சூப்பராக இருக்க டைம், இப்போ பாக்கியஸ்தானத்தில் குரு வந்துட்டார், யோகமான பீரியடு அப்படின்னு சொல்லிட்டு கட்டிலில் படுத்து தூங்கிட்டு இருந்தால் எதுவும் நடக்காது. ஏதாவது நம்ம முயற்சி எடுக்கணும். அதாவது நிறைய பேர் பண்ணுற ஒரு தவறு இதுதான். டைம் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னா அப்போ கொஞ்சம் சைலண்ட்டாக இருங்க, இருக்கிற வேலையை மட்டும் பாருங்கள், பெருசாக முயற்சி எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னால் கேட்குறதே இல்லை. அப்போ தான் நான் வந்து ஃபாரின் போவேன், அப்போ தான் நான் கடன் வாங்கி ஃபாரின் போவேன், அங்கே போய் வேலைக்கு ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு போவாங்க. இல்லை அப்போ தான் வந்து நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கடனை உடனெல்லாம் வாங்கி ஏதாவது சொத்து இருந்ததுன்னா அதையும் விற்றுட்டு பிஸ்னஸில் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் டைம் சரியில்லைன்னா அப்போ தான் பண்ணுவாங்க. டைம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க, இந்த பீரியடில் ஏதாவது பண்ணுங்க, டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னோன்னா அந்த பீரியடில் அப்படியா சூப்பரான டைமா அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் தப்பு. இப்போ உங்களுக்கு டைம் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் முயற்சிகள் அதிகமாக எடுக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சக்ஸஸ் ரேட் அதிகமாக இருக்கும். அவங்க டைம் சாதகமாக இருக்கும்போது அதிகப்படியான முயற்சிகள் எடுக்கிறவங்க தான் வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. அதாவது நம்ம இந்த உலக பணக்காரர்கள் ஜாதகம்லாம் எடுத்து பார்த்திங்கன்னா எல்லா ஜாதகத்துலேயும் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். ஒரு சில தசை நடக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் அந்த மாற்றம் அந்த தசை கொடுத்ததுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதே காலகட்டத்தில் அவங்க அதிகப்படியான உழைப்பையும் போட்டிருப்பாங்க, அதிகப்படியான புது முயற்சிகளையும் எடுப்பாங்க. ஸோ இது எல்லாமே எடுக்கும்போது அந்த கிரகம் வந்து சப்போர்ட் பண்ணுது, அதுதான் விஷயம். ஸோ அப்போது நமக்கு டைம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருந்தோன்னா எதுவும் நடக்காது. ஸோ அதனால் துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக முயற்சி எடுங்க. குருவுடைய முழு சப்போர்ட்டு உங்களுக்கு உண்டு, அதில் கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டவே வேண்டாம். அதெல்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ இவங்களுக்கெல்லாம் ராஜபோகமான வாழ்க்கை உண்டு. அதுக்கு அடுத்தது குரு யாருக்குங்க JACKPOT யோகத்தை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மகரத்தை சொல்லலாம். மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த 2025 குரு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுவார். காரணம் என்ன அப்படின்னா குரு வந்து இப்போ எங்கே போகிறாரு? உங்களுடைய ஆறாம் வீட்டுக்கு போகிறார். ஆறாம் வீட்டிலேருந்து குரு தான் ஆறாம் வீட்டில் மறைஞ்சிருச்சு, குரு எப்படி சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட குருவுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய தனஸ்தானத்தில் ரெண்டாம் வீட்டில் விழும். அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா தனஸ்தானத்தை தனக்காரகன் பார்க்கறது ரொம்ப முக்கியம்.
ஏன்னா அந்த பார்வை வந்து ரொம்ப ஸ்பெஷலான பார்வை, அதுவும் 9ஆம் பார்வை. அதாவது எல்லா கிரகத்துக்குமே பார்வைகள் உண்டு. 7ஆம் பார்வைன்னு சொல்லுவோம். ராகு கேதுவை தவிர மீதி 7 கிரகங்களுக்கும் 7ஆம் பார்வை உண்டு. அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆனால் ஒரு சில கிரகங்களுக்கு ஸ்பெஷல் பார்வை இருக்குது. செவ்வாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் பார்வையை தவிர்த்து 4ஆம் பார்வையும் சரி 8ஆம் பார்வையும் உண்டு. சனிக்கு பார்த்திங்கன்னா 7ஆம் பார்வையை தவிர்த்து 3ஆம் பார்வையும் உண்டு, 10ஆம் பார்வையும் உண்டு. அதே மாதிரி தான் குருவுக்கு 7ஆம் பார்வையை தவிர்த்து 5ஆம் பார்வையும் உண்டு, 9ஆம் பார்வையும் உண்டு. ஏன் அந்த மாதிரி ஸ்பெஷல் பார்வை கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. ஸோ இப்போ குருவுடைய பார்வை, குருவுடைய 9ஆம் பார்வை பாக்கிய பார்வைன்னு சொல்லுவோம். அதாவது முன் ஜென்மத்தில் நாம் செஞ்ச நல்ல வினைகளுக்கு உண்டான பலன்கள் எல்லாமே பாக்கியஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ அப்போ குருவுடைய பாக்கிய பார்வை என்ன பண்ணுது அப்படின்னா அது ட்ரிகர் பண்ணுது. ஸோ அந்த விஷயத்த உங்களுக்கு கொடுக்கறதுக்கு குரு ரெடியாக இருக்கார். குரு எப்படியும் வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிட்டு தான் இருப்பார். அப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் பாக்கியத்தை அனுபவிக்கிறதுக்கு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கிடையாது. குரு உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போதும் சரி வாய்ப்பை கொடுக்கும். தன்னுடைய பாக்கிய பார்வையால் உங்களுடைய தனஸ்தானத்தில் பார்க்கும்போதும் அந்த பாக்கியத்தை கொடுக்கும். ஸோ அப்போ வந்து மகரத்துக்கு என்ன நடக்குது அப்படின்னா குருவுடைய பார்வை ஸ்பெஷல் திருஷ்டி உங்களுக்கு 2ஆம் வீடு தனஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ அந்த தனஸ்தானத்தில் தனக்காரகனே பார்க்கறதுனால அவரும் தன்னுடைய ஸ்பெஷல் பார்வையால் பார்க்கறதுனால மகர ராசி மகர லக்னக்காரங்க எடுக்கக்கூடிய எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் விஷயம். அப்போ மகர ராசி முயற்சி எடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக எடுப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா மகரம் வந்து ரொம்ப எனக்கு ஜோதிடத்திலே பிடித்த ராசி இல்லை ரொம்ப பிடிச்ச லக்னம் எது அப்படின்னா கண்டிப்பாக நான் எப்பயுமே மகரம் தான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா அவங்க தான் உழைப்பாளிகள். சரி, லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே நல்ல காலமும் வரும், கெட்ட காலமும் வரும். அது எல்லாருக்குமே சகஜமான விஷயந்தான். ஆனால் எல்லா நேரத்துலையும் தன்னுடைய உழைப்பை போட்டு ஒருவேளை அவங்க எதிர்பார்த்த விஷயம் நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, நான் இப்படி தான் இருப்பேன், நான் ஒர்க்கஹாலிக்காக இருப்பேன், நான் கடைசி வரைக்கும் என்னால் முடிஞ்ச ஃபுல் எஃபர்ட்டை போடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மகரத்தில் பிறந்தவங்க. குறிப்பாக அந்த மகர லக்னம் மகர ராசியாக கூட இருக்கலாம். ஸோ மகரம் வந்து ரொம்ப பிடிச்ச ராசி எனக்கு. ஸோ அந்த மகரம் ஏதாவது முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால தான் லைஃப்பில் அதிகப்படியாக சக்ஸஸ்ஃபுல்லாக வரவங்க பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த மகரம் சம்மந்தம் வரும்.
மகரத்துடைய ஆதிபத்தியம் வந்துடும். ஸோ மகர லக்னத்தில் பிறந்தவங்களாக இருக்கட்டும், இல்லை மகர ராசியாக பிறந்தவங்களாக இருக்கட்டும், அவங்க லைஃப்பில் எவ்வளோ பெரிய நிலையில் வந்தாலும் சரி, அவங்களோட அந்த பேஸை வந்து மறக்கவே மாட்டாங்க கடைசி வரைக்கும். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு வேலைக்கு போகிறார், முதல்ல ஒரு சாதாரண ஒரு வேலைக்கு போகிறார் ஒரு கம்பெனியில் அப்படின்னா, அவர் முதல் நாள் எவ்வளோ சின்சியராக போகிறாரோ அதே மாதிரி அவர் கடைசியில் அந்த கம்பெனிலே இருக்கிற பெரிய போஸ்ட்டு அதுதான், பெரிய பதவியில் உட்கார வச்சுட்டாங்க. அந்த மாதிரி பெரிய லெவலில் வந்துட்டார். அப்பையும் அந்த முதல் நாளில் வந்து அதே சின்சியாரிட்டியோட அந்த போஸ்ட்டுக்கும் வருவார். ஸோ கொஞ்சம் கூட அவர் மாறவே மாட்டார். அவருடைய கடைசி வரைக்கும் அந்த முழு எஃபர்ட்டை, ஃபுல் சப்போர்ட்டை போட்டே இருப்பார். அந்த மாதிரி ரொம்ப உழைப்பாளி கிரகம். ஸோ அந்த மகரத்துக்கு இப்போ தனஸ்தானத்தை தனக்காரகன் பார்க்கறதுனால மிகப்பெரிய ராஜபோகமான வாழ்க்கை உண்டு. JACKPOT ராசின்னு சொல்லலாம் உறுதியாக. ஸோ இவங்களுக்கெல்லாம் சூப்பரான பீரியட். அதை தவிர்த்து வேறு யாருக்காவது இருக்காங்க, ஏதாவது விட்டுட்டிங்களா அப்படின்னா கண்டிப்பாக viruchigam சொல்லலாம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த காலகட்டம் ஜாக்பாட்டான காலகட்டம். காரணம் என்ன அப்படின்னா, விருச்சிகத்துக்கு குரு மறைஞ்சிட்டார். ஏன்னா ஏப்ரலில் குரு பெயர்ச்சி ஆகும். பெயர்ச்சி ஆன உடனே என்ன ஆகும்னா அஷ்டமத்தில் மறைஞ்சிருவார். குருக்கு 8ஆம் வீட்டில், அதாவது சாரி உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் குரு மறைகிறார். ஸோ ராசிக்கு 8ல் குரு மறைஞ்சிட்டாரு, சப்போர்ட் கிடையாது அப்படின்னு சொன்னால் கூட அவருடைய பார்வை உண்டு. பார்வை எங்கே இருக்குது அப்படின்னா உங்களுடைய தனஸ்தானத்தை குருவுடைய 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. ஸோ தனஸ்தானத்தில் தனக்காரகன் பார்க்கறதுனால மிகப்பெரிய வருமானம் உண்டு. ஏன்னா விருச்சிகத்துக்கு குரு ரொம்ப முக்கியமான கிரகம். ஏன்னா 2க்கும் 5க்கும் அவர் தான் அதிபதி. அதாவது தனஸ்தான அதிபதியே பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு குரு தான் டிஃபால்ட்டாகவே. ஸோ தனக்காரகன் தனஸ்தான அதிபதி தன்னோட வீட்டையே பார்க்கறதுனால டெஃபினட்டாக விருச்சிகத்துக்கு மற்ற எல்லா ராசியை விட ஒரு படி எக்ஸ்ட்ராவே குரு வந்து முழுக்க சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா தனத்தை விருச்சிகத்துக்கு குரு தான் கொடுத்தே ஆகணும். ஸோ குரு தன்னோட வீட்டையே பார்க்கறதுனால டபுள் மடங்காக அள்ளி கொடுப்பார். ஸோ விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க இந்த காலகட்டம் 2025 மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக உருவாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்தது அந்த 2024 அதை விஷயத்தெல்லாம் கொஞ்சம் மறந்துட்டு 25லேருந்து வாழ்க்கை வந்து புதுசாக ஆரம்பிக்கும். 25ல் வந்து ஏப்ரலுக்கு மேலே நல்ல வாழ்க்கை உண்டு. நீங்கள் உடனடியாக கீழே வந்து கமெண்ட்ஸ் போட்டுறாதீங்க, நீங்கள் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, இங்கே படாத பாடுபட்டுட்டு இருக்கேன், நிறைய கடனை வாங்கிட்டு கட்ட முடியாமல் உக்காந்துட்டு இருக்கேன், அப்படி இப்படி நிறைய பேர் கமெண்ட் போடுவீங்க. இது எல்லாமே வந்து நான் சொல்கிறது ஏப்ரல் மாதத்துக்கு மேலே நடக்கும், சரிங்களா? ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒரு 3-4 மாதம் தான், டக்குன்னு ஓடிடும். ஏப்ரலுக்கு மேலே விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு பணமழை கண்டிப்பாக கொட்டும். ஸோ அதனால் இந்த ராசி இந்த லக்னக்காரங்களுக்கு தான் இந்த 2025 கண்டிப்பாக JACKPOT யோகம் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். சரியா? Thank you friends.